நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான்சன். இந்த நாளில் ஒரு புதிய காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான அப்டேட்டோட இந்த காணொலியை பார்க்க இருக்கிறோம். என்ன தகவல்னா, கிராம ஊராட்சியில பணியாற்றக்கூடிய ஊராட்சி செயலர்களை பணியிட மாறுதல் செய்யக்கூடிய ஊரக வளர்ச்சித்துறையினுடைய இயக்குனர் வந்து ஒரு சுற்றறிக்கை கடிதம் அனுப்பியிருக்காங்க. அது குறித்து விரிவான தகவலை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சின்ன என்று கொடுத்தது. என்னோட சேனலை நீங்க பிளேலிஸ்ட் பண்ணீங்கன்னா எல்லா வீடியோக்களும் தனித்தனி தொகுப்புல உள்ளது. கிராம சபை அஜெண்டா, ஏரியா சபை, சேமிப்பு திட்டங்கள், அரசு செய்தி வெளியீடு, மகாத்மா காந்தி தேசிய உறுப்பு திட்டம், பேரூராட்சி, வருவாய்த்துறை, பதிவுத்துறை, அரசு வேலைவாய்ப்பு, டெக்குடைகள், கிராம சபை சட்டம், கவர்மெண்ட் ஆன்லைன் வெப்சைட்டுகளை பயன்படுத்துவது எப்படி, கிராம சபை ஆலோசனைகள், உள்ளாட்சி, ஜிபிடிபி, ஆர்டிஐ, கிராம சபை தொகுப்பு, இப்படி பல்வேறு தொகுப்புகளா 700க்கும் மேற்பட்ட காணொலிகள் உள்ளது. டைம் கிடைக்கும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் மட்டும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வேணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். இந்த பிடிஎஃப் ஃபைலோட லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கீழே இருக்குது. இதை கிளிக் பண்ணி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காணொலிக்கும் நம்முடைய சேனலுக்கும் ஒரு ரொம்ப தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பாக நம்ம தமிழ்நாடு முழுவதும் பணியாற்றக்கூடிய ஊராட்சி செயலருடைய பணி எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயிலை நம்ம வந்து ஆர்டிஐ மூலமா வாங்கி அதை நம்முடைய சேனல்ல தொடர்ந்து காணொலிகளா வெளியிட்டு வந்தோம். இப்போ அதை நம்ம ஒரு மூவ்மெண்ட் பண்ணோம். ஆனா அந்த அளவுக்கு அவங்க அரசு தரப்புல அதை பணியிட மாறுதல் அந்த நேரம் பண்ணல. ஆனா நம்ம ஊரக வளர்ச்சித்துறையினுடைய எல்லா அதிகாரிகளுக்கும் அனுப்பியிருந்தோம். தற்போது அதுக்கான ஒரு சூப்பரான பதிலா அந்த சுற்றறிக்கை கடிதத்தை நம்ம பார்க்கலாம். என்ன இதுல எப்படி பணியிட மாறுதல் மாத்த போறாங்க, யாருக்கு அதிகாரம் இருக்கு, எந்த லெவல்ல தற்போது மாற்ற இருக்கிறாங்க, அது குறித்த தகவலை தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். ஊரக வளர்ச்சியினுடைய இயக்குனர் வந்து அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்ச்சி பிரிவு அவங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. என்னைக்கு அனுப்பியிருக்காங்கன்னா இன்னைக்கு. மற்றும் ஊராட்சித்துறையுடைய கிராம ஊராட்சி செயலாளருக்கு வட்டார அளவில் பணியிட மாறுதல் வழங்குதல் மற்றும் அறிவுரை வழங்குதல் தொடர்பாக இது வந்து உங்க ஒன்றியத்துக்கு உள்ள ஊராட்சி செயலாளர்களை பணியிட மாறுதல் மாற்ற இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க ஒன்றியம் விட்டு ஒன்றியமோ இல்ல மாவட்ட அளவில் மாற்றம்னா அதுக்கும் இதுல என்ன பண்ணணுங்கிறதையும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. மற்றும் 3 கடிதங்களை பார்வையில் காட்டியிருக்காங்க. ஒன்று வந்து ஏற்கனவே இந்த பணியிட மாறுதல் சம்பந்தமாக அரசு வெளியிடப்பட்ட ஜிஓ 98ல உள்ளது. இரண்டாவது 2023ல சமீபத்தில் ஒரு சுற்றறிக்கை கடிதம் வெளியிட்டாங்க, அதாவது ஜிஓ ரிலீஸ் பண்ணாங்க 2023. மூன்றாவது இது ஏன் இப்ப இதை அந்த சுற்றறிக்கை கடிதத்தை அனுப்புறாங்க, அதாவது ஒருத்தங்க கோரிக்கை மனு வைக்கிறாங்க, அதை குறிப்பிட்டு நாங்க இதை மாற்றணுங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. 25/9/2024ல கோரிக்கை வச்சிருக்காங்க. தற்போதுதான் அதுக்கான பதிலா இந்த சுற்றறிக்கை கடிதத்தை வெளியிடுறாங்க.
பார்வையில் காணும் கடிதங்களின் மீது தங்களது கவனம் ஈர்க்கப்படுகிறது. ஊராட்சி செயலாளர்களுக்கான பணி விதிகள் நிர்ணயித்து வெளியிடப்பட்ட பார்வை 2இல் குறிப்பிட்டுள்ள அரசாணையில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பணிபுரியும் ஊராட்சி செயலாளர்களை நிர்வாக காரணங்களுக்காக வட்டார அளவில் மாறுதல் செய்யும் அதிகாரத்தினை சம்பந்தப்பட்ட பிடிஓ கிராம ஊராட்சி அவங்களுக்கும், ஊராட்சி ஒன்றியங்களுக்கு இடையே பணியிட மாறுதல் செய்யும் அதிகாரத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி பிரிவு அவங்களுக்கும், மாவட்ட மாறுதல் செய்யும் அதிகாரத்தினை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்குனர் அவர்களுக்கும் வழங்கி உத்தரவிடப்பட்டுள்ளது. பார்வை 3இல் குறிப்பிட்டுள்ள தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்க கோரிக்கை மறுபரிசீலனை பரிசீலனை செய்ததில் பின்வரும் காரணங்களுக்காக கிராம ஊராட்சி செயலாளர்களுக்கு வட்டார அளவில் கலந்தாய்வு மூலம் பணியிட மாறுதல் வழங்கப்பட வேண்டியுள்ளது. 1. ஊராட்சி செயலர்கள் ஒரே கிராம ஊராட்சியில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வருவதை மாற்றியமைத்தல். 2. ஊராட்சி செயலர்கள் முதுநிலை மற்றும் நிர்வாக அனுபவத்திற்கு ஏற்ப கிராம ஊராட்சிகளில் பணி அமர்த்துதல். 3. வயது மற்றும் உடல்நலம் சார்ந்த அடிப்படையில் கிராம ஊராட்சிகளை ஒதுக்கீடு செய்தல். கள அளவில் மாறுபட்டுள்ள வெவ்வேறு ஊராட்சிகளில் பணியாற்றும் வாய்ப்பு பெறுவதால் ஊராட்சி செயலர்களின் திறன் மேம்பாடு அடைதல். 5. கிராம ஊராட்சியில் உள்ள பணிகளுக்கு ஏற்ப தகுதியான ஊராட்சி செயலர்களை பணி அமர்த்துதல். 6. நிர்வாக நலன் மற்றும் கலந்தாய்வு அடிப்படையில் ஊராட்சி செயலாளர்களுக்கு பணியிட மாறுதல் வழங்குதல். இந்த 2 அரசாணையின்படி ஊராட்சி செயலாளர்களுக்கு தேவை மற்றும் நிர்வாக நலன் அடிப்படையில் கலந்தாய்வு நடத்தி வட்டாரத்திற்குள் பணியிட மாறுதல்களை வழங்கிட தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. யார் அனுப்பியிருக்காங்கன்னா ஊரக வளர்ச்சியினுடைய இயக்குனர், அதுக்காக இணை இயக்குனர் சைன் பண்ணி இன்னைக்கு தான் இதை வெளியிட்டிருக்காங்க இந்த சுற்றறிக்கை கடிதத்தை. ஸோ இதில் ஏன் இந்த பதிவை நம்ம வெளியிட்டிருக்கோம்னா, நம்ம ஏற்கனவே முயற்சி எடுத்தோம். அப்போது வந்து சேலம் மாவட்டத்தில் ஒரு ஒன்றியத்தில் மட்டும் பண்ணாங்க. அப்புறம் நிர்வாக நலன் கருதி நாங்கள் வாபஸ் வாங்கணும்னு சொல்லி திரும்ப வாபஸ் பண்ணாங்க. இன்னும் ஒரு சில மாவட்டங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் முழுமையாக நம்ம எடுத்த அந்த தகவல் கலெக்ட் பண்ணக்கான ரிஃப்ளெக்ஷன் அப்போ இல்லை. ஆனால் தற்போது நடந்திருக்கு. இது வரவேற்கத்தக்கது, ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரே ஊராட்சியில் தொடர்ந்து ஒரு ஊராட்சி செயலர் பணியாற்றும் போது அதில் நிறைய பிரச்சனைகள் ஊரகத்தில் உள்ள அந்த மக்களுக்கும் அவருக்கும் நிர்வாகத்தில் உள்ள பஞ்சாயத்து தலைவருக்கும் பிடிஓ எல்லாருக்குமே அதில் சிரமங்கள் நிறைய இருக்குது. இதை மாற்றும் போது நிறைய மாற்றங்கள் அதில் உருவாகும். அவங்களுக்கு நிறைய நியூ எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆகும். ஸோ கிராம ஊராட்சி சார்ந்த நண்பர்கள் ஏற்கனவே யாரெல்லாம் மூவ் பண்ணீங்களோ அவங்க உங்கள் பழைய கடிதத்தோடு இந்த லெட்டரையும் இணைச்சி உங்கள் பிடிஓ மாவட்ட ஆட்சித்தலைவர் இல்லைன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் நேர்முக உதவி அவங்க வளர்ச்சி பிரிவுக்கும் இதை அனுப்பி வைத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம்ல உங்க ஊராட்சியில் உள்ள ஊராட்சி செயலர்களை பணியிட மாறுதல் பண்ணுவாங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு மாற்ற மாட்டாங்க அப்படி ஏதாவது உங்க ஊராட்சியில் இருக்கிறவங்க ஏதாவது பொலிட்டிக்கல் பவரை யூஸ் பண்ணி மாற்ற மாட்டாங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, சென்னையிலுடைய ஊரக வளர்ச்சியினுடைய இயக்குனருக்கும் ஒரு காப்பியை அனுப்பி வைத்துருங்க. உடனடியாக அதை மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக இவ்வளோ நாள் இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் அவங்க கவனத்துக்கு கொண்டு போகும்போது மாற்றுங்கன்னு சொல்லி கண்டிப்பாக திரும்ப அகைன் இந்த லெட்டரே இணைச்சு கூட உங்கள் லெட்டருக்கு பதில் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் தான் கிடைக்கும். இந்த சான்ஸை யாரும் கிராம ஊராட்சி சார்ந்த நண்பர்கள் ஏற்கனவே ஊராட்சி செயலாளர் யாரெல்லாம் மாற்றம் பண்ணணும்னு நினைச்சீங்களோ மிஸ் பண்ணாதீங்க. அதே போல் ஊராட்சி செயலர்கள் யாரெல்லாம் நீங்கள் ஒரு ஊர்லேருந்து வேற ஊருக்கு போகணும்னு விருப்பப்பட்டீங்களோ அவங்களும் இப்பொழுது நீங்கள் உங்களுக்கான டிரான்ஸ்ஃபர் எழுதி கொடுத்து பெற்றுக்கொள்ளுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஒன்றியம் விட்டு ஒன்றியம் வேண்டுமென்றால் மாவட்ட அளவில் உள்ள நேர்முக உதவியாளர் வளர்ச்சி பிரிவு அவங்க கவனத்துக்கு கொண்டு போய் மனு கொடுத்து அவங்க மூலமாக அப்ரூவல் பெற்று நீங்கள் ஒன்றியம் விட்டு கூட உங்கள் ஏதாவது வேறு ஊர்லேருந்து ரொம்ப லாங்காக ட்ராவல் பண்ணி ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒன்றியம் விட்டு ஒன்று பண்ணுறதுக்கும் அந்த அப்ரூவலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணாம பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தகவலை கிராமம் சார்ந்த கிராம ஊராட்சி சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் மற்றும் ஷேர் பண்ணி தொடர்ந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி நண்பர்கள்.